மாடுகள் வரத்து மீடியமா இருக்கு. எங்க போகுது? கொண்டு கட்ட போறாங்க. வாங்க, அப்படியே பார்ப்போம். வியாபாரி வாங்கி கட்டியிருக்காங்க. நல்ல மாடு. ஹோய், ஹோய். கிடு. கிடு. ஓய், ஓய். எல்லாரும் ஒரு லைக் போட்டுருங்க. மாயவன் வாழ்த்துக்கள். நாட்டு பசு காமிங்க ப்ரோ. நாட்டு பசு கொஞ்சம் தான் வரும்.
மாடு ஒரு சரியான சூடான விலை.
M Srilakshmi, thank you.
ஓ, அண்ணாச்சி. வாரா. இந்த பொட்டியை.
எருமை மாடு வந்திருக்கு.
நான் அந்த கல்லுட்டியை போய் ஒப்படைச்சிட்டு வரேன்.
நெக்ஸ்ட் வீக் வள்ளியூர் சந்தை வீடியோ போடுங்க. ஓகே, ஆட்டு சந்தை போட்டுருவோம். வள்ளியூர் ஆட்டு சந்தை அடுத்த வாரம் வந்துடும். காளை மாடு காமி, காளை மாடு அந்த சைடுல இருக்குது. வாரேன், ஒன்று ஒன்றா காமிச்சிட்டு வரேன். சந்தையை முழுசா காமிச்சிரும்.
மோளை பசு, கொம்பு இல்லாத மோளை பசு. மாடுகள் வரத்து சுமார், சூப்பர்னா சுமார். அப்போ விலை கொஞ்சம் மீடியமா ஏறும். மாடு வரத்து குறைய குறைய விலை கூடும். வரத்து அதிகமாயிட்டுன்னா விலை குறையும். மேலப்பாளையம் மாட்டுச்சந்தை திங்கட்கிழமை அதிகாலை ஒரு 4 மணிக்கு தொடங்கி ஒரு 9 மணிக்கு முடிவடையும். Kavi Karpagam good morning. Sudhakar Nancy காளை மாடுகள் சொல்லுங்க. கமல் காளை மாடு காட்டுங்க. அஜித் குமார் நான் நெக்ஸ்ட் வள்ளியூர் வீடியோ போடுங்க. ஓகே சரி வாங்க உள்ள தள்ளி போ, காளை மாடு செக்ஷன் போ.
ஒண்ணும்
எல்லாம் நாகர்கோவில் கன்னியாகுமரிக்கு வாங்கி கட்டியிருக்காங்க. அண்ணா, மாடு வாங்கியிருக்கீங்களா? எந்த மாடு? எவ்வளவு விலை? எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு முடிஞ்சு?
அவங்க 45 கேட்டவன், நான் 42 வாங்கினேன்.
42.
2.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்
ஒரு 10 இருக்கும்.
பால் எவ்வளவு சொன்னீங்க?
10 லிட்டர் திண்டாரு இருக்குன்னு சொல்லியாவ.
உங்க கணிப்பு?
நம்ம கணிப்பு எண்ணி கலந்து பார்த்தாலும் தெரியும்.
போனாதான் தெரியும்.
ஆமாம்.
மாடு மட்டும் தானே? கண்ணுட்டி உண்டா?
கண்ணுட்டி உண்டு.
கண்ணுட்டி அங்க தனியா இருக்கும்.
ஆமாம்.
சரி சரி. வீட்டுல எத்தனை மாடு வளர்க்கீங்க?
வீட்டில் 3 மாடு கிடக்கு.
3.
இதோட 4.
4. நல்லா இருக்கிறேன். கடுக்கட்டு பால் கறக்காம போட்டிருக்காங்களோ?
ஆமாம்.
கெட்டு பால்.
கெட்டு பால் தான் கொண்டு வருவாங்க சந்தைக்கு வரணும்.
வியாபாரி எல்லாம் இப்படிதான் பண்ணுவாங்கண்ணா.
ஆமாம் ஆமாம்.
குணத்துக்கு எப்படி நல்லா இருக்கா?
அதான் எல்லாமே இருக்கு. எப்படி போய் பார்த்தான்னு தெரியும்.
அங்க போய் பார்த்தாதான் செட் ஆனாதான் தெரியும்ண்ணே.
தெரியும்.
சந்தையில நல்லா இருக்கும். ரைட்.
ஆமாம்.
அது யாருக்கு வேறயா?
அதான் உங்களுக்கு.
அப்படியா? சரி. 43 இந்த மாடு கன்னியாகுமரி போகுது. கருப்பு வெள்ளை.
வார வார.
இந்த மாட்டை போட்டு விடு.
எந்த மாடு நல்லா இருக்கா?
இது வாரம்.
மாடு
இங்க நல்லா இருக்கு பாருங்க.
எருமை. வாங்க. காளை ஒரு காளையை பிடிச்சிட்டு இருக்காரு. வார வார. இதோ முடிஞ்சிருக்கு ஒரு மாடு முடிஞ்ச வாட வாங்க. லைவ். அப்படியா? யார் நீங்க தான் வாங்கி கொடுத்ததா?
ஆமா சொல்லும்.
கொஞ்சம் வழி விடு, அந்த சைடு இருந்து எடுப்போம். இந்த சூரிய ஒளிக்கு நீங்க இல்ல இல்லைங்க.
ரைட் சொல்லணும். நீ எடுக்கட்டும், எடுத்தா தான் தெரியும்.
எந்த ஊருக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க?
இது நாகர்கோயில்.
நாகர்கோயில் போகுதுன்னா?
ஆமா.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாஜி.
மாடு பால் 6 லிட்டர் இருக்கு.
பால் 6 லிட்டர்.
ஆ ஆமாம், மூளை மாடு.
கொம்பு இல்லாத மோளை மாடு. வயசு?
வயசு 6 தான்.
கொம்பு இல்லைன்னா வயசு கண்டுபிடிக்க முடியுமா?
இல்லை இருக்கு, கண்டுபிடிச்சிக்கலாம்.
கண்டுபிடிச்சிருக்கு. எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அது பல்லு பட்டு.
ஓ, பல்ல பார்த்து கண்டுபிடிச்சிடலாம்.
பல்லு பார்த்துக்கலாம்.
பால் எவ்வளவு இருக்கும்?
பால் 6 6. சாயங்காலம் 6 விடியக்கலாம்.
6 6 சொல்லுது அது.
ஆமாம், அதான் 6 6 12 ரைட்டு தெரியும்.
12 இருக்குமா? சொல்ல மாதிரி இருக்குமா?
இருக்கு இருக்கு இருக்கு.
இருக்கும். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது?
இப்போ முடிஞ்சது 35 ரூபாய்க்கு முடிஞ்சது.
35.
ஆமாம்.
எத்தனை வாங்கி கொடுத்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு 5 மாடு வாங்கி கொடுத்து.
இது மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
மேய்ச்சலுக்கு நல்ல மாடு.
மேய்மா?
மேயும் மேயும்.
ஏன்னா சிலது வெயில் தாங்காது மகள்.
என்னத்தை போட்டா திங்கும்.
அதான்.
எல்லாம் என்ன போட்டா திங்கும்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இது நம்மளுக்கு இங்க நான் இங்க நம்மளுக்கு ஆலாம பக்கத்தில் அத்தித்து.
அத்தியூத்து, தென்காசி மாவட்டம்.
ஆமா.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்? வரத்து எப்படி இருக்கு, விலை எப்படி இருக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். இதெல்லாம் 40 ரூபாய் விற்கணும். இன்னைக்கு கம்மி தான், லாபம் தான்.
வாங்கினவங்களுக்கு லாபம் தானா?
இன்னைக்கு வாங்கினதுக்கு லாபம் தான்.
மாடு சென்னையா இருக்கா இல்லையா?
இல்லை பால்.
பால் மாடு தான்.
ஆமா பால். சாயங்காலம் 6 விடியக்காலம் 6 12 லிட்டர் இருக்கு.
இருக்கும் ம் ம் ம்
இருக்கும். நல்லா போட்டு நல்லா ஏற்றி விடும்.
சரி, லைவ் அப்படியே பார்த்துக்கலாம்.
என்ன ரைட். எதுலனாலும் போட்டு விடும்.
Okay okay. இது ஒரு மாடு முடிச்சிட்டு வேலை முடிச்சு போகுது, எவ்வளோன்னு தெரியல. சும்மா இதில் கட்டி போடுங்க. ம்.
பாட்டு குறை கிடையாது. சுழியில கிடையாது, சுழி இல்லை.
சுழிலாம் இல்லைண்ணா? சுழி கிளி எல்லாம் பார்த்தாச்சு.
எது இருந்தாலும் நம்ம ஆளு ஆளு எப்போ வந்தாலும் டைம் கொடுத்து போங்க.
Okay okay.
ஏன்?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் நைட்டை போட்டு.
ஓகே. நாட்டுக்காளை வரசல் பயங்கரமா கட்டையா கட்டி போட்டிருக்காங்க. பக்கத்தில் காரிக்காளை, பக்கத்துல போக முடியாது. அறிவழகன் கே வணக்கம் பிரதர். GKM அறிவு கத்தார். கன்றுக்குட்டி வந்திருக்கு சுமாரா 1986. அஜித்குமார் அண்ணா கிடாரி கண்ணு காமிக்க வரேன். ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம்.
ஐயா, இது நமக்கு ஒன்றும் இல்லை, பேட்டி கொடுத்தோம் நமக்கு.
அப்படியா? சரி. காளை ஒரு காளை கொண்டு வந்திருக்காங்க. வியாபாரி கூட இல்லையா, வேற ஒரு வியாபாரிக்கு பிடிச்சிட்டு இருக்காங்க. மதிப்பு ஒரு 40 ரூபா காணும். 5 ரூபா முன்ன பின்ன. ரெடியா? ஒட்டாங்காளை சந்தைக்கு வந்த ஒட்டாங்காளை இளம் கிடாரி கண்ணுட்டி. வியாபாரம் சுமார். அதனால வியாபாரி எல்லாம் எடுக்க வேண்டாம் எடுக்க வேண்டாம்காங்க. எருமை முடிஞ்சிட்டு. காளைகள் எல்லாம் எல்லாம் காளைகள், சூப்பர் சூப்பர் காளைகள். எவ்வளவு ஆச்சு விலை? எப்படிங்களா?
45, 45.
45னா ஜோடி 45 ரூபா சொல்றாங்க. அனுசரிச்சு கொடுப்பாங்க. ஒண்ணு ரெண்டு ரெண்டு ஜோடி வச்சிருக்காங்க. நாட்டு பசு வந்திருக்கும், ஒண்ணு ஒண்ணு அங்கங்க நிற்கும். ஜோடி 45. மாடு வந்துட்டு இருக்கு. கூட்டம் குறவுதான்.
எஸ்டி குட்டி ராஜா கபடி. நாட்டு பசு காமிங்க. எஸ்டி குட்டி ராஜா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு டீம் பேருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. நாட்டு பசு உள்ள இருக்கும், அங்கங்க இருக்கும். சரி வாங்க உள்ள போற ரவுண்டு. இந்த வழி கிடக்குது. அழகான கண்ணுட்டி, அழகான பொடி கண்ணுட்டி, வெள்ளை வெள்ளையே இருக்கு. குத்தத்து அழகான பொடி கண்ணுக்குட்டி. காளை.
தள்ள முடியாது. ஒரு மணி நேரம் ஆச்சுல தள்ளி, ஒரு மணி நேரம் ஆச்சுல.
கூட்டமா இருக்கு உள்ள போய். இதெல்லாம் முடிஞ்சிட்டு நல்லா ஜல்லிக்கட்டு காலமா இருக்கு. பசு கணக்கின பசு இதெல்லாம் விலை முடிஞ்சு கட்டியிருக்காங்க வியாபாரிகள். எருமை முடிஞ்சிருக்கு.
அப்படியா? ரீச் ஆகுதா? எப்படி இருக்குன்னு சொல்லலாமா சந்தை?
பேசாத கொஞ்சம் எடுங்க.
அது அப்படியே காமிச்சிரும், எல்லா மாடுகளையும் காமிச்சிரும். இதெல்லாம் வாங்கி முடிஞ்ச மாடுகள். வியாபாரிகள் மாட்டு சந்தையில முக்கால்வாசி வாயை திறக்க மாட்டாங்க, பொயா பொயான்னு பத்துவாங்க. ஐ அப்பா, ஓய் சாமி, உங்க முன்னால நிக்கிற ஒயிட் ஷர்ட் my அப்பா மிஸ். சரி, ஓகே. இதெல்லாம் வியாபாரிகள் தான் விளையாடிட்டு இருக்காங்க. வாங்க.
உங்களை மட்டும் காணோம், எல்லாரும் சந்தையில திருறாங்க அப்படிங்காங்க.
அப்படியா?
ஆமா.
எந்த ஊர் வியாபாரி? உங்க தகவல் மட்டும் சொல்லுங்க. கையில பிடிங்க.
விளாத்திக்குளம்.
விளாத்திக்குளம் வியாபாரி.
ம்.
எந்த மாடை முடிச்சிருக்கீங்க? காசு எண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமா, மாடு நம்ம மாடு பூரா அதுல கிடக்கு.
அப்படியா?
ஆ.
கையில பிடிக்காத. எப்படி இருக்கு இன்னைக்கு வரத்து? எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு? வாய் பக்கத்துல வச்சு.
வரத்துக்கு சுமார் பரவாயில்ல.
வாய் அப்படியா?
ம்.
சுமார் தான். வியாபாரம் எப்படி இருக்கு?
வியாபாரம் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்ல வியாபாரம் தான்.
இன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல.
எந்த ஊர் சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்க?
நாங்க இங்க மேலப்பாளையம் தான் வருவோம்.
வேற?
வேற போக மாட்டோம்.
விளாத்திக்குளம் வியாபாரி.
ஆ, விளாத்திக்குளம்.
மேலப்பாளையம் சந்தை எப்படி இருக்கு? வாங்குறதுக்கு விற்கிறதுக்கு நல்லா இருக்கா?
ஆ, இது ரொம்ப நாளா வர்ற சந்தை.
இப்போ வர வர எப்படி இருக்குது? நாங்க சேனல்ல போட போட எப்படி இருக்குது சந்தை?
வர வர மாடு அதிகமா தான் வருது, விற்பனை கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு.
அப்படியா?
ஆ.
இல்ல, மற்ற சந்தையில சில சந்தையில கீழே நீக்கி போயிட்டே இருக்காங்க. ஒண்ணு வரத்து இல்ல, வியாபாரம் இல்லைங்காங்க.
ஆமா, இந்த சந்தைக்கு நான் மாடு அதிகமா வந்துகிட்டே இருக்கு.
பரவாயில்ல, மேலப்பாளையம் சந்தை மாடு மட்டும் தான் வியாபாரமா, ஆடு உண்டா நீங்க?
அதிகமா வந்துகிட்டே இருக்கு. இல்ல, மாடு மட்டும்தான்.
மாட்டு வியாபாரி தான்.
மாட்டு வியாபாரி.
சரி, உங்க அட்ரஸ் சொல்லிருங்க.
ஆ.
விளாத்திக்குளம்.
விளாத்தியெல்லாம்.
உங்க பேரு?
பேர் முருகன்.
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 சரி, ரொம்ப நன்றி.
ஆ.
யார்கிட்ட கொண்டு போறீங்க மைக்கா?
இந்தாங்க, பேசுங்க. பேசுங்க.
ஆ?
பேசுங்கய்யா.
சார்ஜ் அவுத்து விட்டுல எடு.
ஆ.
நல்லா பார்த்து எடுக்க.
அப்படியா?
பேசுங்க.
எந்த ஊர்? உங்க ஊர் வியாபாரி தானா?
எங்க வியாபாரி தான்.
விளாத்திக்குளம் வியாபாரி.
கேட்க கேட்க சொல்லுங்க.
பால் மாடு வியாபாரினா?
நாடகம் கேட்காங்க.
அண்ணே, பால் மாடு நிலவரம் எப்படி இருக்கு சொல்லுங்களேன்.
பால் மாடு நிலவரம் நல்லா நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
வரத்து நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கம்மி.
கம்மி.
ஆமா, எப்போ மாதிரி வரல, கொஞ்சம் கம்மியா வருது வரத்து.
கம்மியா வந்தாலும் விலை கூடும்ல ஆக்சுவலா?
விலை கூட, ஆனால் அந்த அளவுக்கு இல்லை.
இல்ல.
ஆமா.
விலைவாசி இல்லை, விலைவாசி அந்த அளவுக்கு இல்லை.
எந்த சந்தை? விலைவாசி சொல்லுங்க. எந்த சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்க?
நாங்கள் இங்கே மேலே தான் வருவோம், வேறு சந்தை போக மாட்டோம்.
வேற சந்தைக்கு போக மாட்டீங்க. எந்த ஊர் அண்ணாச்சி?
பொள்ளாச்சியலம்.
விளாத்திக்குளம். இன்னும் எத்தனை மாடு வாங்குனீங்க?
ஒரு 10 மாடு கொண்டு வந்தோம்.
10 மாடு கொண்டு வந்தீங்க, வித்துட்டீங்களா?
ஆச்சு.
எந்த வியாபாரி? இவங்க தான் வாங்கினாங்களா? கேரளா?
ஆமாம், இவங்க தான் கேரளா.
கேரளாவுக்கு தான் போகுது. இப்படி லோக்கல்ல பர்ச்சேஸ் பண்ணி இங்க கொண்டு வருவீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணி அங்க கொண்டு போவீங்களா வீட்டுக்கு?
வீட்டுக்கு போக மாட்டோம். இங்கே இந்த நேரம் தள்ளிட்டு போயிடலாம்.
இங்கே முடிச்சிருவீங்க.
ஆமாம்.
எத்தனை மணி வந்தீங்க?
காலையில் ஒரு 2 மணிக்கு.
அப்படியா? சந்தை 4 மணி தான் திறப்பாங்க.
2 மணிக்கு வந்துட்டு அட்வான்ஸா 4 மணிக்கு உள்ள.
உள்ளது பண்ண.
ஆ
சரி, இன்னும் எப்போ சந்தை சூடாகும் ஸ்பீடு?
உடனே
இன்னும் ஓனா வருதுல ஆக்கி ஏதாவது விலை கூடும் அப்படி இப்படின்னாங்க. விசேஷமா தெரியலையா?
சரி சரி.
சரி சரி, ரொம்ப நன்றி. லைவ் அப்படியே பாத்துக்கலாம். சாத்தூர் வியாபாரி எப்படி இருக்கு? எப்படி இருக்கு இன்னைக்கு?
பொதுவா இருக்கிறேன்.
பொதுவா இருக்கு, மீடியமா இருக்குண்ணா, விசேஷம் இல்லை.
இல்ல,
சரி, எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
4 கொண்டு வந்து 2 நிக்கி.
2 வித்துருக்குண்ணா. எந்த சந்தைக்கெல்லாம் நீங்க போவீங்க?
மேலப்பாளையம் பாவுச்சத்திரம்.
பவர் சத்திரம் எது நல்லா இருக்கு?
அது பரவாயில்ல.
பவர் சத்திரம் பரவாயில்ல. நாங்க விளம்பரப்படுத்தி படுத்தி விலை எதுவும் கூட்டிட்டோம் இங்க.
அது எல்லாம் மக்களுக்கு எல்லாம் தெரியணும்ல, அப்புறம் தெரிஞ்சா தான் நல்லது.
ஓஹோ, சரி சரி சரி. பவர் சத்திரம் எப்படி நல்லா ஒரு ரேட்டு போட்டு வாங்குவாங்க.
வரலாம் வைக்கி.
இங்க எப்படி யோசிக்காங்களோ?
இங்க ரொம்ப
இங்க கறிக்குள்ளதான் ஸ்பெஷலா போகுதுன்னா வேற வழியில நான் கறிக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா, அவ்வளோ.
சரி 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 அண்ணா. வெளியே போவோம் பற்றல்லோ. கேரளா வியாபாரிகள் ஏத்துறாங்க. தம்பி வாங்க. அப்படியா?
Tamil Vivasayi.
ஆமா, கேரளா. கேரளா வியாபாரி லைவ். வணக்கம் வணக்கம். கேரளாவுக்கு போகுது. ஐயோ, அவனை வீடியோ எடுக்கல. லைவ் இது எல்லாம் முடிஞ்சிட்டு பரவாயில்ல. நல்லா வியாபாரம் தான் ஓரளவு வித்துருக்கு. காலையிலேயே வித்துட்டு மாடு கொண்டு வரணும், காலையிலேயே வந்துடணும்.
3.
கேரளா வியாபாரி, கேரளா வியாபாரிகள் விலை பழத்துக்கு அதிகமா வருவாங்க. அப்புறம் அங்க வந்தா விலை உண்டு.
மாட்டை அடையாளம் காமிச்சு போறேன், எனக்கு எதுக்கு?
அப்படின்னா முடிஞ்சது.
நாட்டு மாடு வரவில்லை. ஒண்ணு ஒண்ணு வந்திருக்கோம், அதை பிடிப்போம். இது ஒரு நாட்டு கலப்பின பஸ் தான். புலி காளை ஹெச்எஃப். மேலப்பாளையம் சந்தை சீப் அண்ட் பெஸ்ட். பீடி சிகரெட்டு காப்பிக்க கூடாது. சொல்லுங்க, எந்த ஊர் வியாபாரி? பிடிங்க.
ഭയങ്കര വിലയാ മേലപ്പാളയം ചന്തയില്.
ஆ.
പോത്തിന് ഭയങ്കര വില.
ஆமா, எப்பவும் அதே தான் சொல்றீங்க.
15 പോത്തെടുത്ത്.
ஆ சரி, எந்த ஊரு? உங்க அட்ரஸ்?
അഡ്രസ് കരിമുളയ്ക്ക.
கேரளா வியாபாரி.
കേരള വ്യാപാരി.
ஓகே, எந்த டிஸ்ட்ரிக்ட்?
ആലപ്പുഴ.
ஆலப்புழா டிஸ்ட்ரிக்ட், கரிமலையா?
കരിമുളയ്ക്ക.
சரி.
ആ, ഭയങ്കര ഭയങ്കര പോത്ത്.
எருமை மாடு தான் வாங்குவீங்க?
എരുമ വാങ്ങത്തില്ല, പോത്ത് മാത്രമേ വാങ്ങത്തുള്ളൂ.
போத்து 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 தான் எருமை. போத்துனா எருமை தான். சரி, ரொம்ப நன்றி.
ഞങ്ങളെ നാട്ടിൽ വരുമോ?
வரும். லைவ் இப்ப காணாம், உலகம் முழுவதும் காணாம். കുറച്ചൊക്കെ மலையாளம் அறியாம். சரி, போதும், லைவ் க்ளோஸ்ட்.